Hello friends, welcome to DKlifestyle. நம்மளுடைய DKlifestyle இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான தக்காளி பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, tomato biryani. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. சட்டுன்னு நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாகவும் கட்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த தக்காளி பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க நம்மளுடைய வீடியோக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாஸ்மதி ரைஸோ இல்லை சீரக சம்பா ரைஸோ கிடையாதுங்க. நம்ம எப்போவுமே வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரைஸை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பிரியாணியை தோற்று போகிற அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போது ஒரு மிக்சி சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன்,
தேங்காய் கொஞ்சம் சேர்த்துடலாம்.
இது கூடயே 4-5 அளவுக்கு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா சேர்த்துக்கிறேன். கூடயே 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மசாலா ஐட்ட பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் சேர்த்துடலாம். இது எல்லாமே வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போது 2 மீடியம் சைஸ் ஆனியன் சேர்த்துடலாம். பெரிய ஆனியனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆனியன் வந்து கரெக்டாக வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வரணும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அதாவது அந்த தேங்காயில் உள்ள பச்சை வாசம் எல்லாமே போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் அந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது இது கூடயே தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 1/4 கிலோ தக்காளி இருக்கும், சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த தக்காளி அந்த எல்லாத்தையோடையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும், நல்லா வெந்து வரணும் அந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரம் பார்த்திங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துக்கனால நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்புன்னு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு அரிசி எடுத்து வச்சுருந்தேன். அதில் 2 கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். நான் 2 கிளாஸ் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி நீங்கள் வந்து உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ரைஸையும் சேர்த்துடல. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். கூடயே புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 விசில் வர்ற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், 3 விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்டியான சுவையான தக்காளி பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.